வணக்கம். இன்றைய kalvikkathavu உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ போன இலக்கண வகுப்பில், அதாவது குரூப் ஃபோர் போட்டித் தேர்வுக்கு தமிழ் இலக்கணத்தை முழுமையாக தெரிஞ்சிட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ போடுறேன். போன இலக்கணத்தில் வந்து சுட்டெழுத்து, தமிழில் உயிரெழுத்து மெய்யெழுத்து, அந்த உயிரெழுத்தில் குறில் நெடில், அப்போது அதில் சுட்டெழுத்து அ இ உ, அதை பார்த்தோம். அவன் இவன் உவன், அவன் இவன் உவன். தூரமாக இருக்கிறதுக்கும் கிட்ட இருக்கிறதுக்கும் நடுவில் இருக்கிறது உவன். அது வந்து இலக்கியத்தில் இருக்குது, நம்ம பேச்சு வழக்கில் இல்லை. அதை பார்த்தோம் போன முறை. அப்போ சுட்டெழுத்து பார்த்தோம். இப்போது வினா எழுத்து. இப்போ இப்போ வந்து வினா எழுத்து. வினா எழுத்துனா அதே போல தான். அதில் வந்து அகம் புறம்ன்ற அப்படி அகவினா புறவினான்னு வரும். இப்போ வந்து இதில் இந்த நன்னூல் நூற்பாவை நீங்கள் மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்களேன், எந்த காலத்துக்கும் நம்மளுக்கு நிற்கும், மனசில் நிற்கும். ஏ யா முதலும் ஆ ஓ ஈற்றும் ஏ இருவழியும் வினாகுமே. வினா வந்து இந்த எகரம் யா யாகாரம் ஏ யா முதல்ல வரும். ஆ ஓ ஈற்றும் ஆ ஓ கடைசியில் வரும். ஏ இரு வழியும் ரெண்டு வழியிலும் வரும். இப்போ எப்படி வருது? இது நன்னூல் நூற்பா அறுபத்தி ஏழாவது நூற்பா. ஏ ஏயா முதலும் ஆ ஓ ஈற்றும் ஏ இரு வழியும் வினாகுமே. பாருங்க, இப்போ எது இதில் முதல்ல ஏ வருது, முதல்ல ஏ வருது. எவன் இதுலேயும் முதல்ல ஏ வருது. இப்போ யா பாருங்க, யாது யாவன், முதல்ல யா வருது, கடைசி இங்கேயும் யா வருது. இப்போ இங்கே பாருங்க, உண்டானா உண்டானா. நீங்கள் எதை கவனிக்கணும்னாக்கா உண்டானான்னும் போது கடைசியில் பாருங்க, நாவை பிரிச்சிங்கன்னா இன்னும் கூட்டல் ஆ ஆ வருதா, உண்டானா. படித்தானா, இதுலேயும் ஆ வருது. அப்போ ஏ யா முதலும் ஆ ஓ, அதான் ஆ வருது. ஓக்கு உதாரணம் பாருங்க. இப்போ இது இதுலேயே வந்து எது ஏன், இது எது ஏன். அப்போ இங்கேயும் ஏ ஏ வருது, குறில் வருது, இங்கே நெடில் வருது. இப்போ இங்கே பாருங்க, வந்தானே வந்தானே ஏ வருது, பார்த்தாயே இங்கேயும் ஏ வருது. அப்போது முதல்லையும் ஏ வருது, இறுதியிலும் ஏ வருது. இங்கே பாருங்க, இந்த வினா வந்து அகவினா.
புறவினா. இப்போது அகச்சுட்டு புறச்சுட்டுன்னு பார்த்தோம். முதல்ல சொற்களுக்கு உள்ளேவே இருந்ததுன்னா அது அகச்சுட்டு. இப்போ இது வந்து வினா வந்து சொற்களுக்கு உள்ளவே இருக்குது, அகவினா புற. எப்படி? என், எங்கு, எப்படி, யாவன். இதில் சொற்களுக்கு உள்ளவே வருது. என், எங்கு, எப்படி, யாவன். இதில் பாருங்கள், இந்த வினா வந்து உள்ளவே வருது. இங்கே பாருங்கள், எப்போது. எப்போதுன்றது வந்து ஏ கூட்டல் போது, பிரியும் போது ஏ வந்து தனியாக வருது. இது புறவினா, தனியாக வர்றதுன்னா புறம்னா தனி, புறநகர், அந்த அந்த நகர் வந்து தனியாக இருக்குது, புறநகர். அப்போ ஏ எவ்வூர், ஏ கூட்டல் ஊர். அப்போ அந்த ஏ வந்து பிரியுது, பிரியுறதுனால நமக்கு அது வந்து புறவினா. வினானா கேள்வி, அதில் அகவினா புறவினா. பாருங்க, நல்லா ஒன்றும் சாதாரணந்தான், நல்லா மனசில் நிறுத்திங்க. இந்த நூற்பாவை நம்ம மனசில் வச்சிட்டோம்னாக்கா காலத்துக்கு நமக்கு உதவியாக இருக்கும். இப்போ பாருங்க, வந்தானே, வந்தானே. இப்போ வந்தானே என்பது கடைசியாக பாருங்க ஏ வருது நெடில். உண்டானோ ஓ வருது பாருங்க, அவனா ஆ வருது. இப்போ வந்தானே உண்டானோ அவனா. இங்கே பாருங்க, யாங்கனும் யா வருது முதல்ல. இது பிரிக்கும் போது எப்படி வருது? யா கூட்டல் ஞானம். இப்போ இதை இப்போ இப்போ நமக்கு வந்து டிஎன்பிஎஸ்சியில் வந்து பிரித்து எழுதுதல், சேர்த்து எழுதுதல், இதெல்லாம் வந்து ஒரு பெரிய பயிற்சி. நிறைய நம்ம அதை எழுதி பார்த்தோம்னா தான் நம்மளுக்கு வரும். அப்போது யா யாங்கனும் என்பது எப்படி? யா கூட்டல் ஞானம். அப்போது வினா எப்படி வருது? அகவினா புறவினா. இதெல்லாம் வந்து இப்போ பிரிச்சிருக்கலாம் புறவினா. பிரித்து பாரு. இப்போ வந்து எப்போதுன்றது ஏ கூட்டல் போதுன்னு, இது வந்து புறவினா. அகவினா எப்படி வருது? என் சொற்களுக்கு உள்ளவே, சொற்களுக்கு உள்ளவே வந்ததுன்னா அது அகவினா. பிரித்து அதை பிரிக்கும் போது தனியாக வரணும் புறவினா. அப்போ வினாவில் எப்படி இருக்கு வருதுங்க? அப்போ இன்னொன்று, பத்தாம் வகுப்பு பிள்ளைங்க, நான் பேப்பர் திருத்தும் போது போவேன். பத்தாம் வகுப்பு பேப்பர் திருத்தும் போது ரொம்ப படிக்க முடியாத பிள்ளைங்களுக்கு நானும் சரி எல்லா ஆசிரியரும் பதில் கொடுத்துட்டு கேள்வி கேட்பாங்க பத்தாம் வகுப்பில். அதில் நீங்கள் வந்து அந்த பதிலை வந்து கடைசியாக ஏ வர அப்படி எழுதிட்டிங்கன்னா அது கேள்வி தான் அப்படின்னு சொல்லி கொடுப்பேன். வேறு வழி பிள்ளைங்க வந்து ஒன்றுமே பத்தாவதுல வந்துடுவாங்க, எழுத படிக்க தெரியாது. இதுதான் கொடுமை. ஒன்றாவது ரெண்டாவது மூணாவது நாலாவது எல்லாமே விட்டுட்டு பத்தாம் வகுப்பு ஆசிரியர் பிடிச்சிடுவாங்க. ஏன்? அவனுக்கு அவன் பாஸ் பண்ணணும். பாஸ் பண்ணலைன்னா பத்தாம் வகுப்பு ஆசிரியர் மேலே பழி. அப்போது ஒன்றுமே தெரியாமல் வரவனுக்கு நம்ம என்ன பண்ணணும்? கடைசியாக அவனை சரி அந்த கேள்விக்கு கடைசியில் வந்து ஏ வர அப்படி எழுதிடு. அப்போ வந்து இப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட இதில் ஒரு ஊரில் ஒருத்தர் பிறந்திருக்காரு, இந்த ஊரில் ஒரு ஊரில் ஒருவர் பிறந்தார் அப்படின்னு வருது. இவர் வந்து பதில் வருது, பதில் தி மயில மயிலாப்பூரில் திருவள்ளுவர் பிறந்தார், இது ஒரு பதில். இப்போ இது இதை வந்து கேள்வியாக மாற்றும் போது மயிலாப்பூரில் திருவள்ளுவர் பிறந்தாரா பிறந்தாரா அது கேள்வியாக மாறிவிடுது. அப்போது நன்னூல் சூத்திரம் நமக்கு வந்து சூத்திரமே சொல்கிறாங்க, ஏயா முதலும் ஆவோ ஈற்றும் ஏ இரு வழியும் வினா ஆகுமே, அது வினா தான் அது. ஆனால் சில ஆசிரியர்கள் அது எப்படி வினா அப்படின்வாங்க. மார்க் போடலாம், மார்க் போடுறது தப்பே இல்லை. அவன் எழு ஓரளவுக்கு அவன் வந்திருக்கிறான்னு மார்க் போடலாம், தப்பே கிடையாது. ஆனால் என்ன பண்ணுவாங்க, மார்க் போட மாட்டாங்க. தமிழில் வந்து அவ்வளோ கடினமாக பண்ணும்போது தமிழ் படிக்கிறதுக்கே வர்றது குறைஞ்சி போயிடும். இதுதான் காரணம், மார்க்கே போட மாட்டாங்க. மார்க் போடணும், போட்டதான். அதே போல் நூறு மார்க்கு போடக்கூடாது. நூறு மார்க் போட்டால் எப்படி என்ன எழுதியிருக்காங்க, ஜெராக்ஸ் போல் இருக்குது எழு எழுத்து அப்படியே எழுதியிருக்காங்க. நூறு மார்க் போட்டாகணும். ஆனால் இந்த தமிழ் வட்டாரத்தில் தமிழ் ஆசிரியர் இப்படி ஒரு இது இருக்குது, நூறு மார்க் போட்டால் ரொம்ப அதை செக் பண்ணுங்க, தப்பு இருந்தால் பாருங்கள், நூறு மார்க் கொடுங்க. அப்போ கணக்குக்கு நூறு மார்க் கொடுக்கலாம், அதே போல் கொடுக்கலாம். அதனால் ஏ வந்து முதலும் இறுதியும் வரும். ஏயா முதலும் ஆவோ ஈற்றும், ஆவோ ஈற்றும். ஆனால் ஏ இரு வழியும் வினாகுமே. அப்போ வினாவை நல்லா புரிஞ்சுக்குங்க. புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு பாடத்தில் வரும்போது வினா எது நம்ம ஈஸியாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. kalvikkathavu channel உங்களுக்கு தொடர்ந்து வரும். முதல் இலக்கணம், இது ரெண்டாவது இலக்கணம். அப்போ தொடர்ந்து இலக்கணத்தை நம்ம பார்த்துட்டோம்னாக்கா அதுக்கப்புறம் புத்தகத்திலிருந்து ஆறாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு இப்படி இதுலேருந்து எப்படி கேள்வி கேட்குறாங்கன்னு பார்த்தோம்னா இதெல்லாம் நமக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஃபஸ்ட்டு முதல்ல இலக்கணத்தை நம்ம தெரிஞ்சிட்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம். ரஞ்சி, கதவு திறந்துருக்குதா? திறந்துருந்தா நான் போட்டு ஆ ஓ நீ அங்கே தான் இருக்கிறியா?
ஆங்கா.